Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
ஏ-பிளாக்கில் இருக்கும் துரை தயாநிதி இமெயிலில் வந்த கொலை மிரட்டல். மப்டியில் உலாவும் காவல்துறையினர். வேலூர் சிஎம்சியில் பரபரப்பு. முன்னாள் மத்திய அமைச்சரும் முதல்வர் மு.க. ஸ்டாலினின் சகோதரருமான மு.க. அழகிரியின் மகன் துரை தயாநிதி. தொழிலதிபராகவும் பட தயாரிப்பாளராகவும் இருக்கும் துரை தயாநிதி சென்னையைச் சேர்ந்த வழக்கறிஞர் அனுஷாவை திருமணம் செய்தார். அவர்களுக்கு ருத்ரதேவ் மற்றும் வேதாந்த் என 2 மகன்கள் உள்ளனர். இந்த நிலையில் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்ட துரை தயாநிதி வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் பிசியோதெரபி சிகிச்சை பெற்று வருகிறார். கடந்த மார்ச் 14ஆம் தேதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட துரை தயாநிதியை அவரது தந்தை அழகிரி மற்றும் குடும்பத்தினர் உள்ளிட்டோர் உடனிருந்து கவனித்து வருகின்றனர். அவர் சிகிச்சை பெற்று வரும் ஏ பிளாக் தளம் காவல்துறையினரின் முழு கட்டுப்பாட்டில் உள்ளது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் துரை தயாநிதியை முதல்வர் மு.க. ஸ்டாலின் 2 முறை நேரில் சென்று நலம் விசாரித்து விட்டு வந்தார். இந்த நிலையில் கடந்த 10ஆம் தேதியன்று சிஎம்சி மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு ஒரு மின்னஞ்சல் வந்துள்ளது. அதில் ஏ பிளாக்கில் சிகிச்சை பெற்று வரும் துரை தயாநிதிக்கு கொலை மிரட்டல் குறிப்பு இருந்துள்ளது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த மருத்துவமனை நிர்வாகம் இந்த மின்னஞ்சல் குறித்து வேலூர் மாவட்ட போலீஸ் சூப்பரிண்டென்ட் கிரண் ஸ்ருதிக்கு மின்னஞ்சல் வழியாகவே புகார் அனுப்பியது. மிரட்டல் விடுத்த நபர் தொடர்பாக சைபர் குற்றப்பிரிவு போலீசார் விசாரித்து வருகின்றனர். அதே நேரம் துரை தயாநிதி சிகிச்சை பெற்று வரும் சிஎம்சி மருத்துவமனை ஏ பிளாக்கிற்கு 3 காவலர்கள் கொண்ட குழு பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. அங்கு கூடுதலாக ஒரு உதவி ஆய்வாளர் தலைமையில் 4 பேர் அடங்கிய சீருடை அணியாத காவலர்கள் பாதுகாப்பு பணியை தீவிரப்படுத்தியுள்ளனர். இது குறித்து வேலூர் துணை போலீஸ் சூப்பரிண்டென்ட் திருநாவுக்கரசு மருத்துவமனை மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். முழு நேரமும் கவனத்துடன் செயல்பட வேண்டுமென போலீசாருக்கு அறிவுறுத்தினார். இது தொடர்பாக காவல்துறை அதிகாரிகள் தரப்பில் விசாரித்த போது சிஎம்சி நிர்வாகம் அளித்த புகாரின் பேரில் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த மிரட்டல் மின்னஞ்சலில் இருந்த விவரம் மருத்துவமனை நிர்வாகம் மற்றும் காவல் கண்காணிப்பாளருக்கு மட்டுமே தெரியும். எங்களுக்கு எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. கொலை மிரட்டல் விடுத்த மின்னஞ்சல் குறித்து தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது என தெரிவித்தனர்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.